பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம், டே செவன்ட்டி ஒன். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அவேர்னஸ் தான். ஸோ இப்போ நம்ம தொடர்ந்து எல்லா வீடியோவுமே போயிட்டுருக்கு, அதை எல்லாருமே வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். ஸோ இந்த விநாயகர் சதுர்த்தியில் வந்து எல்லாருமே வந்து எப்படி வந்து ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா விநாயகரை வழிபட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் இந்த விநாயகர் சதுர்த்தியிலேருந்து நான் இன்னிலேருந்து தொடர்ச்சியாக நான் எக்ஸசைஸ் பண்ணுவேன், எப்படி ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியில் வர்றதுக்கு நம்ம எக்ஸசைஸ் தொடர்ச்சியாக கொண்டுட்டு போகிறோமோ அதே மாதிரி இந்த ஆதி மூல விநாயகர் அப்படிங்கிற விஷயத்த மனசில் வச்சு இன்னிலேருந்து நான் பக்கவாதத்திலேருந்து வெளியில் வருவேன் அப்படின்னு நினச்சிட்டு பக்கவாதம் உள்ள ஒவ்வொருத்தரும் தொடர்ச்சியாக இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வர வரைக்கும் நான் எக்ஸசைஸ் பண்ணுவேன், ப்ராப்பராக மெடிக்கேஷன் எடுத்துக்குவேன், ப்ராப்பராக ஏர்லி மார்னிங் எழுந்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ட்ரை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பக்கவாதத்திலேருந்து வெளியே வர முடியும். கண்டிப்பாக ஒரு பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்க முடியும். இந்த எக்ஸசைஸ் வந்து நிறைய பேர்த்துக்கு உபயோகமாக இருந்திருக்கு. நிறைய பேர் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்குறீங்க. அதுக்குண்டான அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துட்டு இருக்கு. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Thank you.